ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டயட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓட்ஸ் கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் ஓட்ஸ், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, பால், தேவையான அளவு தண்ணி. ஃபஸ்ட்டு குக்கரில் ஓட்ஸ் போட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் ஓட்ஸ் எடுத்தோமோ அதே கப்புக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு கப் தண்ணி சேர்த்ததும் நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து குக்கர் மூடிடலாம். அது நாலு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே பாலை காய்ச்சி வச்சுக்கலாம். நாலு விசில் வந்துடுச்சு. ஓட்ஸ் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இல்லை நான் ரொம்ப டயட்டில் தான் இருப்பேன், பால் சேர்க்க மாட்டேன் அப்படின்னா வெந்நி ஊற்றிக்கலாம் பாலுக்கு பதிலாக. சண்டேலாம் நம்ம ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ருந்தோம் மத்தியானம் அப்படின்னா நைட்டு இதை சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் பூண்டு ஜீரகம்லாம் போட்டிருக்கனால ரொம்ப ஹெல்த்தி. இல்லை டயட் வேண்டாம் அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னா பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங்.